வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில் தோல்விகளை சந்திக்கும் போது நாம் என்ன நினைக்கிறோம்? எல்லாம் முடிந்துவிட்டதாக உணர்கிறோமா, அல்லது அதை ஒரு புதிய கற்றல் அனுபவமாக பார்க்கிறோமா? ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒரு தருணம் வரும், அப்போது நாம் விட்டுக் கொடுப்பதா அல்லது சவால்களை ஏற்றுக்கொண்டு நம்மை மேம்படுத்திக் கொள்வதா என்று தீர்மானிக்க வேண்டும். இன்றைய காணொளியில் the power of mindset என்ற அற்புதமான புத்தகத்தை பற்றி பார்க்கப் போகிறோம். இந்த புத்தகம் உங்கள் எண்ணங்களை மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கை பார்வையையும் மாற்றும் சக்தி கொண்டது. பல சமயங்களில் நம் வாழ்க்கையை அனுபவங்களும் சூழ்நிலைகளும் தான் தீர்மானிக்கின்றன என்று நம்புகிறோம். ஆனால் உண்மையில் இது நம் மனப்பாங்கில் மைண்ட்செட் இருந்துதான் தொடங்குகிறது. The power of mindset நமக்கு கற்றுக் கொடுப்பது என்னவென்றால், தோல்வியை சந்திக்கும் போது அது முடிவா அல்லது புதிய தொடக்கமா என்பதை தீர்மானிப்பது நம் மனப்பாங்குதான். நம்முடைய எண்ணங்கள் நம்முடைய முடிவுகளையும் எதிர்காலத்தையும் ஆழமாக பாதிக்கின்றன. ஃபிக்ஸ்ட் மைண்ட்செட் கொண்டவர்கள் தங்கள் திறன்கள் நிலையானவை என்று நம்புகிறார்கள். growth mindset கொண்டவர்களோ ஒவ்வொரு சவாலையும் வளர்ச்சிக்கான வாய்ப்பாக பார்க்கிறார்கள். இந்த புத்தகம் நமக்கு கற்றுக் கொடுப்பது என்னவென்றால், நம் மனப்பாங்கை மாற்றிக்கொள்ளும் சக்தி நம்மிடமே உள்ளது. ஒவ்வொரு தோல்வியையும் ஒரு கற்றல் வாய்ப்பாக கருதினால் உங்கள் வாழ்க்கை எவ்வளவு மாறும் என்று கற்பனை செய்து பாருங்கள். அப்போது ஒவ்வொரு சவாலையும் ஒரு புதிய வாய்ப்பாக பார்க்கத் தொடங்குவீர்கள். இந்த புத்தகம் வெறும் கருத்துக்களை மட்டுமல்ல, உண்மையான கதைகள் மற்றும் உதாரணங்களுடன் எளிதாக புரிய வைக்கிறது. உங்கள் முழு திறனை அடைய விரும்பினால் இந்த அற்புதமான புத்தக பயணத்தில் நீங்களும் இணையுங்கள். அத்தியாயம் ஒன்று, மனப்பாங்குகள், த மைண்ட்செட்ஸ். நம் தனித்துவத்தையும் மனோபாவத்தையும் ஆட்டிட்யூட் உருவாக்குவது எது என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? அது நம் மரபு குணமா, அல்லது நம் வளர்ப்பு, சூழல், அனுபவங்களா? இந்த கேள்வி சாதாரணமாக தோன்றினாலும் இது மிக ஆழமானது. மனிதர்களாக நாம் சில விஷயங்களில் ஒரே மாதிரியாக இருந்தாலும் ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்களே. சிலர் ஒரு மனிதரின் குணம் மாறாதது, நிலைத்தது என்று நம்புகிறார்கள். மற்றவர்களோ ஒருவரின் மனப்பாங்கு அவர்களின் வளர்ப்பு, அனுபவங்கள், சிந்தனை ஆகியவற்றால் உருவாகிறது என்று நம்புகிறார்கள். எது சரி? பதில் இரண்டும் சரி. இரண்டும் சேர்ந்து செயல்படுகின்றன. ஆனால் முக்கியமானது நீங்கள் உங்களை எப்படி பார்க்கிறீர்கள் என்பதுதான். சிலர் தாங்கள் மிகுந்த புத்திசாலி என்று நம்புகிறார்கள், அதை ஒருபோதும் சந்தேகிக்க மாட்டார்கள். இதுதான் ஃபிக்ஸ்ட் மைண்ட்செட். இவர்கள் தங்களுக்கு இருக்கும் திறன்கள் குறுகியவை என நம்புகிறார்கள், தங்களை மாற்ற முயற்சிக்கவே மாட்டார்கள். அவர்களுக்கு ஒவ்வொரு நிலையும் தங்கள் புத்திக்கூர்மையை நிரூபிக்கும் மேடை. ஆனால் அவர்கள் தோல்வியடைந்தவுடன் முற்றிலும் சோர்ந்து போகிறார்கள். மாறாக சிலர் முயற்சி மற்றும் பயிற்சியால் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளலாம் என்று நம்புகிறார்கள். இதுதான் growth mindset. இந்த மனப்பாங்கு என்ன சொல்கிறது என்றால், நீங்கள் வாழ்க்கையில் எங்கே இருந்தாலும் எப்போதும் புதிதாக கற்றுக்கொள்ள முடியும்.
இவர்கள் தங்கள் உள் ஆர்வம் மற்றும் கடின உழைப்பின் மூலம் முன்னேறுவார்கள். ஒவ்வொரு தோல்வியையும் ஒரு பாடமாகவும் ஒவ்வொரு சவாலையும் ஒரு வாய்ப்பாகவும் காண்பார்கள். உதாரணம், நீங்கள் ஒரு கல்லூரி மாணவர். திங்கட்கிழமை உங்கள் நாள் மோசமாக போனது. உங்களுக்கு பிடித்த பாடத்தில் குறைந்த மதிப்பெண் வந்தது. கார் நிறுத்திய இடத்திற்கு அபராதம் விதிக்கப்பட்டது. நண்பரிடம் உங்கள் பிரச்சனையைச் சொல்ல முயன்றபோது அவர் கவனிக்கவில்லை. உங்களுக்கு ஃபிக்ஸ்ட் மைண்ட்செட் இருந்தால் என்ன ஆகும்? உங்களையே குற்றம் சாட்டிக்கொள்வீர்கள். நான் உலகின் மிகப் பெரிய முட்டாள் என்று நினைப்பீர்கள். வாழ்க்கை வீணானது, உலகமே உங்களுக்கு எதிராக இருக்கிறது என்று நினைப்பீர்கள். சோகமடைந்து அசம்பாவித உணவுகளை சாப்பிடுவீர்கள், பிறரை குறை கூறுவீர்கள். ஆனால் உண்மையில் இந்த நிலைமைகள் அத்தனை மோசமா? ஃபிக்ஸ்ட் மைண்ட்செட் உடையவர்கள் சிறிய தோல்விகளையும் தங்கள் முழு தன்மையின் பிரதிபலிப்பாக கருதுவார்கள். அவர்களுக்கு எல்லாம் நல்லதாகவோ அல்லது கெட்டதாகவோ இருக்கும். நடுவே எதுவும் இல்லை. இப்போது இதே நிலையை growth mindset கொண்டு பாருங்கள். ஒவ்வொரு தோல்வியையும் ஆராய்வீர்கள். புதிய படிப்பு முறையை தேர்வு செய்ய வேண்டுமோ என்று சிந்திப்பீர்கள். காரை முறையாக நிறுத்த வேண்டும் என்று கற்றுக்கொள்வீர்கள். உங்கள் நண்பர் ஏதாவது பிரச்சனையில் இருந்திருப்பார் என்பதையும் நினைப்பீர்கள். ஒவ்வொரு நிகழ்வையும் ஒரு கற்றல் வாய்ப்பாக காண்பீர்கள். இந்த சிந்தனை உங்கள் எதிர்மறை உணர்வுகளை அமைதியாக்கும். இந்த வித்தியாசமே வாழ்க்கையை முற்றிலும் மாற்றிவிடும். ஃபிக்ஸ்ட் மைண்ட்செட் உடையவர்கள் தோல்வியை தங்கள் அடையாளத்துடன் இணைத்து விடுவார்கள். அவர்கள் தோற்றுவிட்டால் அது முழு வாழ்க்கையின் தோல்வி என்று நினைத்து விடுவார்கள். ஆனால் growth mindset உடையவர்கள் தோல்வி என்பது ஒரு படி மட்டுமே, அந்த படி அவர்களை இலக்கிற்கு அருகில் கொண்டு செல்கிறது என்று நம்புகிறார்கள். இந்த புத்தகம் the power of mindset சிறிய மாற்றமே பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும் என்று சொல்கிறது. இது வெறும் சிந்தனை முறை அல்ல, இது ஒரு வாழ்க்கை நயம், ஆர்ட் ஆஃப் லிவிங். அப்படியென்றால் சிந்தித்து பாருங்கள், நீங்கள் வாழ்க்கையை ஃபிக்ஸ்ட் மைண்ட்செட் உடன் வாழ விரும்புகிறீர்களா? அங்கு ஒவ்வொரு தோல்வியும் உங்கள் நம்பிக்கையை உடைக்கும். அல்லது growth mindset உடன் வாழ விரும்புகிறீர்களா? அங்கு ஒவ்வொரு தோல்வியும் உங்களை வலுப்படுத்தும். முடிவு உங்களுடையது. அத்தியாயம் இரண்டு. மனப்பாங்கின் உள்ளே, இன்சைட் the mindset. உங்கள் மனப்பாங்கு மைண்ட்செட் ஃபிக்ஸ்டாக இருக்கும்போது உங்கள் சிந்தனை மிகவும் குறுகியதாகிவிடும். நீங்கள் உங்கள் திறன்கள் மாறாது என்று நம்பத் தொடங்குவீர்கள். அப்போது கடின உழைப்பும் முயற்சியும் உங்களுக்கு விருப்பமில்லாத ஒன்றாகிவிடும். எதற்காக கடினமாக உழைக்க வேண்டும்? அது எனக்கு கடினமாக இருந்தால் நான் புத்திசாலி இல்லை என்பதற்கான சான்று என்று நினைத்து விடுவீர்கள். அல்லது நீங்கள் நான் மிகச் சாமர்த்தியசாலி அல்லது நான் ஒன்றும் செய்ய முடியாதவன் என்று முடிவு செய்து விடுவீர்கள். ஆனால் growth mindset உடையவர்கள் வேறுபட்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு கடின உழைப்பு என்பது சுமை அல்ல, அது வளர்ச்சிக்கான வாய்ப்பு. அவர்கள் எப்போதும் தங்களை தாங்களே மேம்படுத்திக் கொள்ள முயற்சி செய்வார்கள், பிறரிடம் தங்கள் திறமையை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று எண்ணுவார்கள். மனப்பாங்கு என்பது வெறும் சிந்தனை முறை அல்ல, அது ஒரு சக்தி வாய்ந்த நம்பிக்கை அமைப்பு, பிலீஃப் சிஸ்டம். இதை விளக்க கேரல் ட்வெக் கேரல் ட்வெக் ஹாங்காங் பல்கலைக்கழகத்தில் ஒரு பரிசோதனை செய்தார்.
அங்கு கற்பித்தல் மொழி ஆங்கிலம். எல்லா மாணவர்களுக்கும் அது எளிதான மொழியல்ல. ஆகவே மாணவர்களிடம், உங்கள் ஆங்கில திறனை மேம்படுத்த ஒரு படிப்பை எடுத்துக்கொள்ள விரும்புகிறீர்களா என்று கேட்டார். Growth mindset உடைய மாணவர்கள் உடனே ஆம் என்றார்கள். ஏனெனில் அவர்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதன் மூலம் மேலும் புத்திசாலிகளாக மாறலாம் என்று நம்பினார்கள். ஆனால் ஃபிக்ஸ்ட் mindset உடையவர்கள் எந்த ஆர்வமும் காட்டவில்லை. அவர்கள் அறிவு ஒரு நிலையான விஷயம், அதை மாற்ற முடியாது என்று நம்பினர். இதுபோலவே மனப்பாங்கின் விளைவுகளை மூளை அலைகளில் பிரெயின் வேவ்ஸ் கூட கவனித்தனர். நியூயார்க்கின் கொலம்பியா லேபில் நடந்த ஆய்வில் ஃபிக்ஸ்ட் mindset உடையவர்களின் மூளை அலைகள் அவர்கள் சரியான பதில் சொன்னார்கள் என்று சொல்லப்பட்டபோது மட்டுமே சுறுசுறுப்பாக இருந்தது. அவர்கள் தங்கள் அறிவை நிரூபிப்பதில் மட்டுமே ஆர்வமாக இருந்தனர். ஆனால் புதிய தகவல் சொல்லப்பட்டபோது அதை கவனிக்கவே இல்லை. ஆனால் growth mindset உடையவர்களின் மூளை அலைகள் அவர்கள் தவறான பதில் சொன்ன போதிலும் எப்போதும் செயல்பாட்டில் இருந்தது. ஏனெனில் அவர்கள் சரியான பதிலை கற்றுக்கொள்ள விரும்பினர். இதிலிருந்து அவர்கள் கற்றுக்கொள்ளும் ஆர்வமும் தங்களை தாங்களே மேம்படுத்தும் உறுதியும் தெரிகிறது. ஃபிக்ஸ்ட் mindset உடையவர்கள் எப்போதும் தங்கள் கம்ஃபர்ட் ஜோன் இல் இருப்பார்கள். அவர்கள் ஏற்கனவே தெரிந்த விஷயங்களையே செய்வார்கள், சவால்களை தவிர்ப்பார்கள். ஏனெனில் தோல்வி வந்துவிட்டால் அது தங்கள் அறிவையே கேள்வி கேட்கும் என்று பயப்படுவார்கள். ஆனால் growth mindset உடையவர்கள் இன்னும் என்ன கற்றுக்கொள்ளலாம் என்று கேள்வி எழுப்புவார்கள். அவர்கள் தோல்வியை ஒரு பாடமாகவே பார்க்கிறார்கள், முடிவாக அல்ல. ஒவ்வொரு சவாலையும் ஒரு வளர்ச்சி வாய்ப்பாக காண்கிறார்கள். ஆம், தோல்வி வலிக்கிறது. ஆனால் அவர்கள் அதை தடுக்க விடமாட்டார்கள். ஒவ்வொரு படியிலும் முன்னேறுவார்கள். நாளுக்கு நாள் மேம்படுவார்கள். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, நம் மனப்பாங்குதான் நம் வாழ்க்கையின் திசையை நிர்ணயிக்கிறது. நம் மனதை திறந்து வைத்துக்கொண்டு புதியவற்றை ஏற்க தயாராக இருந்தால் நாமே தேடி வரும் மாற்றத்தை நமக்கு கொண்டு வர முடியும். The power of mindset நமக்கு உணர்த்துகிறது, நம் எதிர்காலத்தை நம் மனப்பாங்கே ஆழமாக பாதிக்கிறது. அப்படியென்றால் நீங்கள் எந்த மனப்பாங்கை தேர்வு செய்கிறீர்கள்? ஃபிக்ஸ்ட் mindset உங்களை நிறுத்திவிடும் ஒன்று, அல்லது growth mindset உங்களை எல்லைகளை தாண்டி உங்கள் முழு திறனை அடைய செய்யும் ஒன்று? தேர்வு உங்களுடையது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் மனப்பாங்கின் சக்திதான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். அத்தியாயம் மூன்று, திறன்கள் மற்றும் அறிவு பற்றிய உண்மை, The Truth About Ability and Intelligence. உங்கள் சிந்தனையும் மனப்பாங்கும் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியையும் எப்படி பாதிக்கிறது என்று எப்போதாவது யோசித்ததுண்டா? குறிப்பாக உங்கள் செயல்திறனையும் வெற்றியையும். The Power of Mindset புத்தகத்தின் மூன்றாவது அத்தியாயம் இதை சில உணர்வூட்டும் கதைகள் மூலம் விளக்குகிறது. முதலில் கேரல் மற்றும் அவரது குழுவினர் செய்த ஒரு ஆய்வு, அவர்கள் மிக கடினமான ரசாயனவியல் பாடத்தை கற்றுக்கொண்டிருந்த மாணவர்களை பார்த்தார்கள். இந்த பாடம் அவர்கள் ப்ரீ மெடிக்கல் கரிக்குலம் க்கு சேர்வதற்கான முடிவை தீர்மானிக்கும். மாணவர்கள் மிகுந்த அழுத்தத்தில் இருந்தாலும் நம்பிக்கையுடன் இருந்தார்கள். ஆய்வின் தொடக்கத்தில் ஆராய்ச்சியாளர்கள் கவனித்தது, growth mindset உடைய மாணவர்கள் ஒவ்வொரு தோல்வியையும் ஒரு புதிய வாய்ப்பாக கண்டார்கள்.
அவர்கள் குறைந்த மதிப்பெண் பெற்றால் அடுத்த தேர்வுக்காக இரட்டிப்பு முயற்சி செய்தார்கள். ஆனால் ஃபிக்ஸ்ட் மைண்ட்செட் உடைய மாணவர்கள் ஒரு தோல்வியிலேயே கைவிட்டு விட்டார்கள். அவர்கள் முயற்சி செய்வதையே நிறுத்திவிட்டார்கள். அவர்களுடைய வழிமுறை புத்தகங்களை புரிந்து கொள்ளாமல் மனப்பாடம் செய்தல். ஆனால் growth mindset உடையவர்கள் புத்தகங்களையும் குறிப்புகளையும் புரிந்து கொள்ள முயன்றார்கள். மதிப்பெண்கள் குறைந்தால் மேலும் கடினமாக உழைத்து தங்களை தாங்களே மேம்படுத்திக் கொண்டார்கள். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது, சரியான மனப்பாங்கும் அணுகுமுறையும் இருந்தால் எதுவும் சாத்தியமே. அடுத்து லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் உள்ள ஒரு உயர்நிலைப் பள்ளியை பார்ப்போம். அது ஒரு காலத்தில் மிக மோசமான பள்ளி என்று கருதப்பட்டது. மாணவர்களும் ஆசிரியர்களும் தங்கள் நிலையை ஏற்றுக்கொண்டு இருந்தார்கள். ஆனால் இரண்டு ஆசிரியர்கள் ஜெய்மி எஸ்கலாண்டே ஜேமி எஸ்கலாண்டே மற்றும் பெஞ்சமின் ஹிமெஸ் பெஞ்சமின் ஹிமெஸ் வேறுவிதமாக சிந்தித்தார்கள். அவர்கள் தங்கள் மாணவர்கள் காலேஜ் லெவல் கால்குலஸ் கற்றுக்கொள்ளலாம் என்று நம்பினர். அவர்கள் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்தது மட்டுமல்ல, அவர்கள் எந்த சவாலையும் சந்திக்க முடியும் என்ற நம்பிக்கையையும் ஊட்டினர். அந்த மாணவர்கள் தோல்வியிலிருந்து மேலெழுந்து தேசிய அளவிலான தேர்வுகளில் சிறந்த நிலையை பிடித்தார்கள். இதிலிருந்து தெரிவது, சரியான மனப்பாங்கும் கடின உழைப்பும் இருந்தால் எதுவும் சாத்தியம். இந்த கதை நமக்கு உணர்த்துவது, ஒருவரை முட்டாள் அல்லது திறமையற்றவர் என்று அடையாளப்படுத்துவது அவர்களின் வளர்ச்சியை நிறுத்திவிடும். ஆனால் சரியான வழிகாட்டலும் மனப்பாங்கும் இருந்தால் எவரும் அசாத்தியத்தை சாதிக்க முடியும். இந்த அத்தியாயம் நமக்கு தெளிவுபடுத்துவது, உங்கள் திறன்கள் நிரந்தரமானவை அல்ல. அவை உழைப்பாலும் சரியான அணுகுமுறையாலும் சரியான மனப்பாங்காலும் மேம்படுத்தப்படலாம். நீங்கள் உங்களை நம்பினால் எந்த தடையையும் தாண்ட முடியும். ஜெய்மி மற்றும் பெஞ்சமின் போன்ற ஆசிரியர்கள் ஒருவர் மீது நம்பிக்கை வைப்பது அவர்களுக்கும் தங்களை நம்பும் சக்தியை தருகிறது என்பதை நிரூபித்தனர். அந்த நம்பிக்கையே பெரிய சாதனைகளுக்கு காரணமாகிறது. அப்படியென்றால் அடுத்த முறை நீங்கள் சவாலை சந்திக்கும் போது உங்களிடம் கேளுங்கள், நான் இதை தாண்ட முடியுமா? உங்கள் பதில் ஆம் என்றால் நீங்கள் ஏற்கனவே வெற்றிக்குச் சமீபமாக இருக்கிறீர்கள். ஏனெனில் சரியான மனப்பாங்கும் கடின உழைப்பும் இருந்தால் எதுவும் சாத்தியமே. அத்தியாயம் நான்கு. விளையாட்டு சாம்பியனின் மனப்பாங்கு. நீங்கள் ஒரு விளையாட்டு வீரர் வெற்றி கொண்டாடுவதை பார்க்கும்போது உங்களுக்கு முதல் தோன்றும் எண்ணம் என்ன? அவர் இயற்கையாகவே திறமையுடன் பிறந்தவர் என்று நினைக்கிறீர்களா? அல்லது அவர் ஒவ்வொரு தோல்வியையும் அனுபவமாக மாற்றி கடுமையாக உழைத்ததால் தான் வெற்றி பெற்றார் என்று நினைக்கிறீர்களா? பலர் சாம்பியன்கள் இயற்கையாகவே உருவாகிறார்கள் என்று நம்புகிறார்கள். சிலர் உயரம் அல்லது வலிமை போன்ற உடல்திறன்கள்தான் விளையாட்டு வீரரை சாம்பியனாக்குகிறது என்று நம்புகிறார்கள். ஆனால் உண்மையில் உங்களை சிகரத்திற்கு கொண்டு செல்வது உங்கள் மனப்பாங்கே. பில்லி பீன் பில்லி பீன் என்பவர் இயற்கையாகவே திறமையுடன் கருதப்பட்டவர். பள்ளி நாட்களில் அவர் பாஸ்கெட்பால், கால்பந்து, பேஸ்பால் எல்லாவற்றிலும் வல்லவர். அவர் ஒரு சிறந்த விளையாட்டு வீரராக பிறந்தவர் போல தோன்றியது. ஆனால் அவருக்கு ஒரு முக்கியமான குறை இருந்தது, சாம்பியனின் மனப்பாங்கு இல்லை. அவர் சிறிய லீக் விளையாட்டிலிருந்து பெரிய லீக்கிற்குச் சென்றபோது அவரது திறன் குறைந்து கொண்டே போனது.
தோல்வியை அவர் சகிக்கவே முடியவில்லை. ஒவ்வொரு தவறுக்கும் அவர் கோபமடைந்து கட்டுப்பாட்டை இழந்து விடுவார். அவரின் ஃபிக்ஸ்ட் மைண்ட்செட் அவரை திறமையே எல்லாம், கடின உழைப்பு என்பது சிறந்தவர்களாக முடியாதவர்களுக்கானது என்று நம்ப வைத்தது. இந்த மனப்பாங்கே அவரது வாழ்க்கையை முடித்துவிட்டது. அவர் பெரிய வீரராக மாறாமல் ஒரு நிர்வாகியாக எக்ஸிகியூட்டிவ் மாறிவிட்டார். அதே சமயம் லென்னி டிக்ஸ்ட்ரா லெனி டைக்ஸ்ட்ரா என்னும் வீரர் சாம்பியனின் மனப்பாங்கு என்ன என்பதை காட்டினார். அவர் இயற்கையாக திறமையுடன் பிறந்தவர் அல்ல. ஆனால் அவரது growth mindset அவரை வேறுபடுத்தியது. அவர் ஒவ்வொரு தோல்வியையும் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டார். ஒரு போட்டியில் தோற்றால் அது தனது பலவீனம் என்று எண்ணி அதைச் சரிசெய்ய இரட்டிப்பு உழைப்பு செய்தார். அவரது மனப்பாங்குதான் அவரை தொடர்ந்து முன்னேற்றியது. பில்லி கவனித்தார், லென்னி ஒருபோதும் தோல்வியை அஞ்சவில்லை. அவர் அதை பாடமாக கண்டார். இதுவே அவர்களுக்கிடையேயான மிகப்பெரிய வித்தியாசம். பில்லியின் ஃபிக்ஸ்ட் மைண்ட்செட் அவரது வாழ்க்கையை முடித்துவிட்டது. லென்னியின் growth mindset அவரை தினமும் மேம்படுத்திக் கொண்டே போனது. மற்றொரு உதாரணம் Pedro Martinez Pedro Martinez Boston Red Sox நட்சத்திரம். அவர் தாக்குதல் மிகுந்த வீரர். ஆனால் அவருக்கும் பில்லியின் தவறே இருந்தது. அவர் தோல்விக்கருகே சென்றாலே அதிக கோபமும் தாக்குதலும் காட்டுவார். ஒரு போட்டியில் நியூயார்க் யாங்கீஸ்க்கு எதிராக அவர் பந்தை கோபமாக எதிராளிகளின் மீது எறிந்தார், மிரட்டினார். எழுபத்திரண்டு வயது பயிற்சியாளர் டான் சிம்மருடன் கூட சண்டையிட்டார். அவரது நடத்தையே அவர் தோல்வியை சமாளிக்க முடியாததை காட்டியது. அவரது ஃபிக்ஸ்ட் மைண்ட்செட் அவரின் அணியை தோல்வியடைய செய்தது. அந்த தோல்வியிலிருந்து அவர் ஒருபோதும் கற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் நியூயார்க் யாங்கீஸ் அன் மனப்பாங்குதான் அவர்களின் மிகப்பெரிய பலமாக இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று இல் நியூயார்க் நகரம் முழுவதும் துயரத்தில் இருந்தபோது யாங்கீஸ் அந்த வலியை வலிமையாக மாற்றினர். அவர்கள் கைவிடாமல் தங்கள் செயல்திறன் மூலம் நகரம் முழுவதையும் தூண்டினர். அவர்களின் வலுவான குணம், போராட்ட ஆவி, growth mindset ஆகியவை அவர்களை விளையாட்டில் சாம்பியன்களாக மட்டுமல்ல, சமூகத்தின் ஹீரோக்களாகவும் மாற்றின. இந்த கதைகள் நமக்குச் சொல்லிக் கொடுப்பது, உடல் திறமை என்பது தொடக்கமே. உங்களை முன்னேற்றுவது மனப்பாங்குதான். நீங்கள் தோல்விகளில் இருந்து கற்றுக்கொள்ள தயாராக இருந்தால் எதுவும் உங்களுக்கு தடையாக இருக்காது. விளையாட்டு வெற்றியை பற்றியது மட்டுமல்ல. அது தோல்வியை ஏற்றுக்கொள்வது, அதிலிருந்து கற்றுக்கொள்வது, அதை பயன்படுத்தி தங்களை தாங்களே மேம்படுத்துவது பற்றியது. இதுவே சாம்பியனின் மனப்பாங்கு. ஒரு சாதாரண வீரருக்கும் உண்மையான சாம்பியனுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். அடுத்த முறை நீங்கள் ஒரு வீரரை பார்க்கும்போது அவர்களின் இயற்கை திறமையை மட்டும் கவனிக்காதீர்கள். அவர்களின் மனப்பாங்கையும் கவனியுங்கள். அவர்களை எத்தனை முறை விழுந்தாலும் எழுந்து நிற்க வைப்பது இதுதான். அத்தியாயம் ஐந்து. பெற்றோர், ஆசிரியர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் மனப்பாங்கு எங்கே உருவாகிறது? நீங்கள் ஒரு குழந்தையை பாராட்டும்போது அல்லது விமர்சிக்கும்போது அந்த சொற்கள் குழந்தையின் மனதிலும் இதயத்திலும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று யோசித்ததுண்டா?
தெரியாமல் இருக்கலாம். ஆனால் the power of mindset சொல்லுவது, பெற்றோர், ஆசிரியர்கள், பயிற்சியாளர்கள் சொல்வது குழந்தையின் மனப்பாங்கை உயர்த்தவும் முடியும், குறைக்கவும் முடியும். நம் பெற்றோர், ஆசிரியர்கள், பயிற்சியாளர்கள் நமக்காக எப்போதும் சிறந்ததையே விரும்புகிறார்கள். ஆனால் சில சமயம் அவர்கள் பாராட்டும் வார்த்தைகளே குழந்தையின் வளர்ச்சிக்கு தடையாக மாறிவிடுகின்றன. குழந்தைகள் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டவர்கள். அவர்கள் வார்த்தைகளை மட்டும் கேட்பதில்லை, அதிலிருந்து தங்கள் சொந்த அர்த்தங்களை எடுத்துக்கொள்கிறார்கள். உதாரணத்திற்கு, நீங்கள் உங்கள் குழந்தையிடம் சொல்கிறீர்கள், நீங்கள் மிகவும் புத்திசாலி, அதிக உழைப்பு இல்லாமல் நல்ல மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறீர்கள். நீங்கள் இதை பாராட்டாக சொன்னாலும், குழந்தை இதை இப்படி பொருள்படுத்தலாம், எனக்கு கடின உழைப்பு தேவையில்லை. பின்னர் எப்போதாவது கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால், தன்னை முட்டாளாக நினைத்து விடுவான். அதேபோல, நீங்கள் எல்லாவற்றையும் வேகமாக புரிந்து கொள்கிறீர்கள், மிகவும் புத்திசாலி என்று சொன்னால், குழந்தை எனக்கு ஏதாவது உடனே புரியவில்லை என்றால் நான் முட்டாள் என்று நம்பி விடுவான். இவ்விதமாக ஃபிக்ஸ்ட் மைண்ட்செட் மற்றும் growth mindset விதைகள் சிறு வயதிலேயே விதைக்கப்படுகின்றன. அதனால் குழந்தைகளை பாராட்டும்போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். விளைவை பாராட்டுவதற்கு பதில் அவர்களின் முயற்சியையும் செயல்முறையையும் பாராட்ட வேண்டும். உதாரணம், நீங்கள் புத்திசாலி, நல்ல மதிப்பெண் பெற்றிருக்கிறீர்கள் என்று சொல்லுவதற்கு பதில், நீங்கள் நிறைய நேரம் செலவழித்து கடினமாக உழைத்தீர்கள், அதனால் தான் இந்த விளைவு வந்தது. உங்கள் முயற்சியை நான் பாராட்டுகிறேன் என்று சொல்லுங்கள். அதேபோல், நீங்கள் ஒரு ஆசிரியராக இருந்தால், மாணவர் சிறந்த கட்டுரை எழுதியிருந்தால், நீங்கள் செய்த ஆராய்ச்சியும் உழைப்பும் அற்புதமானது என்று சொல்லுங்கள். இதனால் குழந்தைகள் உணர்வார்கள், வெற்றி பெறுவதற்கு முக்கியம் கடின உழைப்பு முயற்சிதான், திறமை மட்டும் அல்ல. உங்கள் வார்த்தைகள் குழந்தைகளை முன்னேற்றவும் செய்யலாம் அல்லது அவர்களின் வளர்ச்சியை தடுக்கவும் செய்யலாம். அதனால் எப்போதும் கேளுங்கள், நான் சொல்கிற வார்த்தைகள் குழந்தையின் வளர்ச்சிக்கு உதவுகிறதா? அல்லது அவர்களின் திறனை மதிப்பிட்டு நிறுத்துகிறதா? குழந்தைகள் உணர வேண்டும், அவர்களின் முயற்சிதான் முக்கியம், திறமை அல்லது முடிவுகள் மட்டும் அல்ல. நீங்கள் ஒரு பயிற்சியாளராக இருந்தால், உங்கள் வீரர்களுக்கு தோல்வியைக் கண்டு அஞ்ச வேண்டாம், அது கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு என்று பழக்குங்கள். அவர்களின் முயற்சியை பாராட்டுங்கள். உண்மையான வெற்றி முயற்சிதான் என்று மீண்டும் மீண்டும் நினைவூட்டுங்கள். பெற்றோர், ஆசிரியர்கள், பயிற்சியாளர்கள் ஒருவரின் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றும் சக்தி கொண்டவர்கள். அவர்கள் குழந்தைகளில் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தலாம். அந்த நம்பிக்கையே அவர்களை ஒவ்வொரு சவாலையும் சந்திக்க வைக்கும். அதனால் அடுத்த முறை நீங்கள் ஒரு குழந்தையை பாராட்டும்போது சற்று யோசியுங்கள், நான் அவர்களின் முயற்சியை பாராட்டுகிறேனா? அல்லது விளைவை மட்டும் பாராட்டுகிறேனா? என் வார்த்தைகள் growth mindset ஐ வளர்க்கிறதா? அல்லது ஃபிக்ஸ்ட் mindset க்கு தள்ளுகிறதா? சொற்கள் மிக ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அவை ஒருவரின் இன்றைய நாளையே அல்ல, நாளைய நாளையும் மாற்றும். நினைவில் கொள்ளுங்கள், growth mindset என்பது சிந்தனை முறை மட்டுமல்ல, அது வாழ்க்கை நயம். அத்தியாயம் ஆறு, மனப்பாங்கை மாறுவது ஒரு பணிமுறை வொர்க்ஷாப். நம் சிந்தனை சிறுவயதிலிருந்தே உருவாக ஆரம்பிக்கிறது.
அது நம் அனுபவங்கள், சிந்தனைகள், சமூகத்திலிருந்து வரும் சிக்னல்கள் ஆகியவற்றால் உருவாகிறது. ஆனால் தெரியுமா? அதை மாற்றிக்கொள்ள முடியும். நீங்கள் ஃபிக்ஸ்ட் மைண்ட்செட் உடனிருந்து இதுதான் என் எல்லை என்று நம்பினால் அது உண்மையல்ல. மனப்பாங்கை மாறுவது எளிதானதல்ல. ஆனால் அசாத்தியமும் அல்ல. புதிய சிந்தனைகளை ஏற்றுக்கொண்டு பழைய பார்வையை முற்றிலும் மாற்றிக்கொள்ள முடியும். இதில் சிறந்த பகுதி என்னவென்றால், இந்த மாற்றம் சாத்தியமே அல்லாமல் அது உங்கள் வாழ்க்கையை முந்தையதை விட நன்றாக மாற்றிவிடும். மனவியல் மருத்துவர் ஆரன் பெக் ஆரன் பெக் இந்த செயல்முறையை ஆழமாக புரிந்து கொண்டார். அவர் கண்டறிந்தது, பலரின் பிரச்சனைகள் அவர்கள் தங்களைப் பற்றிய நம்பிக்கைகளிலிருந்தே வந்தவை. நம் மனம் ஒவ்வொரு சிறிய விஷயத்தையும் கவனிக்கும். அதிலிருந்து நம் சிந்தனை உருவாகிறது. சில சமயம் தவறாக புரிந்து கொள்வதால் நாமே சோகமடைந்து விடுகிறோம். இதற்கு தீர்வாக காக்னிட்டிவ் தெரப்பி உதவுகிறது. உதாரணம், அலானா அலானா என்ற பெண் மாணவி தனது வகுப்பில் மிக குறைவான மதிப்பெண் பெற்றார். ஃபிக்ஸ்ட் மைண்ட்செட் இருந்தால் நான் மிகவும் முட்டாள் என்று நினைத்து தன்னம்பிக்கையை இழந்து விடுவார். ஆனால் காக்னிட்டிவ் தெரப்பி இன் மூலம் அவர் முன்னர் நல்ல மதிப்பெண் பெற்ற தருணங்களை நினைத்தார். அதனால் மதிப்பெண்களே அறிவை வரையறுக்காது என்பதை புரிந்து கொண்டார். இந்த சிகிச்சை நமக்குச் சொல்லிக் கொடுப்பது, தோல்வி என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதி மட்டுமே, முடிவு அல்ல. நாம் நம்மை எப்படி பார்க்கிறோமோ அது எப்போதும் உண்மை இல்லை. நீங்கள் உங்கள் மனப்பாங்கு ஃபிக்ஸ்ட் என்று உணர்ந்தால், அதை மாற்ற விரும்பினால், நீங்கள் ஏற்கனவே பாதி வெற்றி பெற்றுவிட்டீர்கள். ஏனெனில் மாற்றம் தேவை என்று ஏற்றுக்கொண்டீர்கள். ஆனால் வருடங்களாக இருந்த மனப்பாங்கை மாற்ற நேரம் பிடிக்கும். இது ஒரு நாளில், ஒரு வாரத்தில், ஒரு மாதத்தில் நடக்காது. ஒவ்வொரு முறை சவாலையோ தோல்வியையோ சந்திக்கும் போது உங்கள் சிந்தனைகளை கவனியுங்கள். உங்களுக்கு நீங்களே என்ன சொல்கிறீர்கள்? அது உங்களை எப்படி உணர வைக்கிறது? அதை ஆராயுங்கள். பிறகு கேளுங்கள், எனக்கு growth mindset இருந்தால் இந்த நிலையை எப்படி பார்ப்பேன்? இது ஒரு பயணம். அது மெதுவாக உங்கள் சிந்தனையை நேர்மறையாக மாற்றும். ஒரு நாள் நேர்மறை சிந்தனை உங்கள் வாழ்க்கையின் இயல்பான பாகமாகி விடும். அடுத்த முறை காலை எழுந்தவுடன் உங்களுக்கே சொல்லுங்கள், இன்று எனக்கு ஒரு புதிய வாய்ப்பு. அந்த வாய்ப்பு உங்களை உங்கள் பயங்களை கடக்கச் செய்து உங்கள் வாழ்க்கையை புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்லும். மாற்றத்திற்கு தாமதமில்லை. ஒவ்வொரு புதிய நாளும் உங்களை முன்னையதை விட சிறப்பாக மாற்றும் வாய்ப்பு தருகிறது. எனவே இன்னும் என்ன காத்திருக்கிறீர்கள்? இன்றே growth mindset பயணத்தை தொடங்குங்கள். அது உங்கள் வாழ்க்கையை எப்படி மாற்றுகிறது என்று பாருங்கள். முடிவு conclusion the power of mindset இன் சாரத்தை நீங்கள் புரிந்து கொண்டால், உங்கள் சிந்தனை என்பது சிந்தனைகளின் விளைவாக மட்டுமல்ல, அது உங்கள் முழு வாழ்க்கையின் அடித்தளமே என்பதை உணருவீர்கள். இந்த புத்தகம் நமக்குச் சொல்லிக் கொடுப்பது, தோல்வி என்பது ஒரு தடையல்ல, அது வளர்ச்சிக்கு தேவையான ஒரு படி. ஃபிக்ஸ்ட் மைண்ட்செட் உங்கள் எல்லைகளை நிர்ணயித்துவிடும். ஆனால் growth mindset உங்களுக்கு அந்த எல்லைகளை தாண்டிச் சென்று வெற்றி பெறும் சக்தியை கொடுக்கும். இந்த புத்தகம் உணர்த்துவது, ஒவ்வொரு சவாலும், ஒவ்வொரு தோல்வியும், ஒவ்வொரு கடின சூழலும் ஒரு வாய்ப்பாக இருக்க முடியும்.
நீங்கள் அதை சரியான கோணத்தில் பார்த்தால் மட்டுமே. மாற்றத்தின் செயல்முறை எளிதானதல்ல. ஆனால் அது சாத்தியம். உங்கள் சிந்தனையை மாற்ற தயாரானாலே உங்கள் வாழ்க்கையை புதிய பாதையில் செலுத்தலாம். இந்த புத்தகம் கற்றுத்தரும் மிகப்பெரிய பாடம் என்னவென்றால், உங்கள் மனப்பாங்குதான் உங்கள் மிகப்பெரிய பலம். அதை மாற்றிக்கொள்ளலாம், மேம்படுத்திக் கொள்ளலாம். அதன் மூலம் உங்கள் வாழ்க்கையை முந்தையதை விட அழகாக்கிக் கொள்ளலாம். இந்த புத்தக சுருக்கம் உங்களுக்கு பிடித்திருந்தால், புதிதாக ஏதாவது கற்றுக்கொண்டிருந்தால், எங்கள் சேனல் ஆடியோ லாக்புக் ஐ சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஒவ்வொரு வாரமும் உங்களை ஊக்குவிக்கும், வாழ்க்கையை மாற்றும் புத்தகச் சுருக்கங்களை நாங்கள் கொண்டு வருகிறோம். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன கற்றீர்கள் என்பதை கருத்தில் சொல்லுங்கள். அடுத்த முறை எந்த புத்தக சுருக்கத்தை கேட்க விரும்புகிறீர்கள் என்பதை பகிருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் இந்த மதிப்புமிக்க சிந்தனைகளால் தூண்டப்படட்டும். எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு புதிய காலை உங்களுக்கு ஒரு புதிய தொடக்கம் தருகிறது. அடுத்த வீடியோவில் புதிய புத்தகத்துடன் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருங்கள், தொடர்ந்து கற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் மனப்பாங்கை நேர்மறையாக வைத்திருங்கள். நன்றி.